தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக அண்ணன் சீமானை முன்னிலைப்படுத்தி இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தி முடிச்சிருக்கீங்க. அண்ணன் சீமானை முன்னிறுத்தி இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து இஸ்லாமிய மக்கள் கேள்விகளுக்கு நே அப்படி நேரடியாக ஒரு பதில் அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து எதுக்காக பண்ணப்பட்டது?
அதாவது ஒரு மனிதன் வந்து நல்ல கொள்கைகளை கொண்டுக்கிட்டு ஒரு அரசியல் களத்தில் வர்றாரு. கிட்டத்தட்ட அறுபது வருஷம் கழிச்சு வர்றாரு. இஸ்லாமியர்கள் வந்து உரிமைகள் இழந்து அவங்களுக்கான அங்கீகாரத்தை இழந்து எழுபது வருஷம் ஆயிடுச்சு. காமராஜர் அவர்கள் பீரியடில் இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டது. மத ரீதியாக எந்த இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படின்னு அரசியல் சாசன சட்டம் சொல்லுது. அதில் இருந்து இது வரைக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு உரிய இடஒதுக்கீடை யாருமே கொடுக்கல. சீமான் அவர்கள் மட்டும்தான் சாதி வாரிய கணக்கெடுப்பை முதல்ல எடு, எல்லா சமூகத்தையும் எண்ணு, எல்லாத்துக்கும் அள்ளி கொடுக்காத அளந்து கொடு அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை எடுத்து வச்சு அவர் ஒரு உண்மையாலுமே சமூக நீதி அவர் தான் செய்கிறாரு. அது மாத்திரம் அல்லாமல் திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட அவர் செய்கின்ற அரசியல், கால்நடைகளை பற்றி குரான் பேசுது, மரங்களை பற்றி குரா குரான் பேசுது, மலைகளை பற்றி குரான் பேசுது, விவசாயத்தை பற்றி குரான் ஹதீஸுகள் எல்லாமே பேசுது. அவர் பேசுகின்ற அரசியல், மக்களுக்கு சொல்லுகின்ற அந்த வாழ்வாதார தற்சார்பு பொருளாதாரங்கிறது இஸ்லாத்துக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு கொள்கை. அதனால தான் ஒரு ஆலிமா இருக்கக்கூடிய நான் இதுதான் நமக்கான அரசியல் அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன். என் சமூகத்துக்கு நான் சொல்ல வேண்டியது என் கடமை இருக்கா இல்லையா? குரான்ல இறைவன் ஒரு சின்ன எறும்பு சுலைமான் நபியுடைய படையில இருந்து தன் இனத்தை காப்பாத்துறதுக்காண்டி ஒரு சின்ன எறும்பு, எறும்புன்னு தெரியல, ஆண்ட்டு, அந்த ஆண்ட்டு போய் என்ன செய்யுது, உங்களுக்கு ஒரு ஆபத்து வருது, யாரும் பொந்தை விட்டு வெளியில வந்துடாதீங்க, சுலைமானுடைய படை வருது, உங்களை மிதிச்சு அழிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு எறும்புக்கு இருக்கக்கூடிய ஒரு அக்கறை தன் இனத்தின் மீது, தன் சமூகத்தின் மீது, தன் மக்களின் மீது ஒரு ஆலிமுக்கு இருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
ஆனால் இன்னைக்கு ஆலிம்கள் என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்னா இவங்களே கரப்டட் ஆயிட்டாங்க. ஒரு நேரத்தில் ஆலிம்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ஆலிம்கள் ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எதுல? ஹஜ்ஜு உம்ரா கூட்டிட்டு போறேங்கிற பேர்ல மதரசா நடத்துகிறேன், பள்ளிவாசல் நடத்துகிறேன், சீட்டு நடத்துகிறேன், வட்டி இல்லாத கடன் நடத்துகிறேங்கிற பேரில் ஒன்றரை கோடி ரூபா சுருட்டிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த சமூகம் ஒரு ஆலிமுக்கான சுதந்திரத்தை கொடுக்க மறுத்தது. அந்த ஆலிம்கள் குற்றவாளிகளாக மாறிவிட்டார்கள். அந்த தவறை நான் செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வரல.
இப்போ அந்த குரான் குரான் சொல்றத வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அரசியல முன்னெடுக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவோம் பல இடங்கள்ல வந்து பலரின் கேள்விக்கு வந்து நீங்க அதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த நிகழ்ச்சியில கேட்கப்பட்ட பல கேள்விகளை நான் வந்து ரெண்டு கேள்வியை வந்து முக்கியமான கேள்வியால் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய மக்கள் எடுத்து பார்த்து நாம் தமிழர் கட்சியில வந்து அவங்களுடைய பார்வை அப்படிதான் இருக்குது. இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் அதிகப்படியான கேள்வியெல்லாம் இஸ்லாமிய மக்கள் கேட்குறாங்க. ஒன்று வந்து இலங்கையில் நடந்த அந்த விஷயம், அவங்க ஒரு ஒருத்தர் கேட்டிருந்தார், ஆனால் வெளிப்படையா நீங்க பேசுங்க, தலைவருக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இருந்த அந்த பிரச்சனை குறித்து நீங்க வெளிப்படையா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அடுத்து இன்னொரு கேள்வி என்ன எதுவாக இருந்ததுன்னா, ஹுமாயூன் அண்ணனை பத்தி ஒரு ஹுமாயூன் அண்ணா வந்து அந்த மத வழிபாடு சம்பந்தமா, அது ஹுமாயூன் அண்ணன் மட்டும் கிடையாது, இந்த ரெண்டு விஷயங்களை பத்தி கேள்வி கேட்டிருந்தாங்க.
ஆமாம், அந்த இது மத வழிபாடு சம்பந்தமா இது ரெண்டுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
இது அதிகப்படியான இஸ்லாமிய மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கிறதுனால உங்களுடைய ஒரு விளக்கத்துக்காக இந்த கேள்வியை நான்
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் இதை அண்ணன்ட்ட கேட்டு நான் தெளிவு பெற்றுட்டேன். என்ன தெளிவு பெற்றேன்னா, எனக்கு ஒரு பொதுவாக ஒரு உலகத்தை என்னை சுற்றி என்ன ஊடகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஆய்வு செய்கிறேன்ல. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஊடக வெளிச்சத்திலேயே காலையில் சொன்னதை சாயந்தரம் இல்லைன்றாங்க அரசியல்வாதிகள். இவ்வளோ ரெக்கார்டுகள் இருக்குது, ஆதாரபூர்வமாக இருக்குது. போன வருஷம் பேசுனதை இந்த வருஷம் மறந்துட்டு இல்லைன்றாங்க. ஆனால் இலங்கை பிரச்சனை நடக்க போகும்போது கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எந்த தகவல் தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டம். பிரபாகரன் முஸ்லிம்களை வாழ்த்தினார் அப்படின்னா அவர் வாழ்த்தினார், பிரபாகரன் முஸ்லிம்களை கொன்றார் அப்படின்னா கொன்றார். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் செய்தி. அதை ஆய்வு செய்யறதுக்கோ போய் பகுத்தாய்வுறதுக்கோ யாரும் இல்லை, ஆள் இல்லை. பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்தார். தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே போய் செய்திகளை சேகரித்து அங்கே நடந்த குற்றங்களை வந்து கண்டறிஞ்சார். ஆனாலும் கூட ஒரு குற்றம் நடந்துருச்சு, அது யாரால் நடந்துச்சு அப்படின்னா கருணா என்கின்ற ஒரு துரோகியால் நடந்துருச்சு. அந்த கருணா இன்னமும் உயிரோட தான் இருக்கிறார். அவரிடத்துல போய் விசாரணை செய்யுங்கள். பிரபாகரனுக்கும் இந்த முஸ்லிம்களை கொலை செய்ததற்கும் சம்பந்தம் இருக்குதா? ஏன் அந்த கருணாவை நோக்கி எந்த இஸ்லாமியர்களும் போக மாட்டேங்கிறாங்க? இவர் தான் சொல்றாருல, ஒரு தவறு நடந்துச்சு, அது வந்து ஒரு போர் நடக்க போகும்போது இது மாதிரியான, இப்போ பிரபாகரன் இஸ்லாமியர்களை கொல்லணும் என்கின்ற இன் அந்த இன்டென்ஷன் இருந்திருந்தா, உள்நோக்கம் இருந்திருந்தால் சிங்களவர்களில் எத்தனை பேர்த்த கொண்டிருக்கலாம், கோயில்களில் கொண்டு போட்டிருக்கலாம், சிங்களவர்கள் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போட்டிருக்கலாம். அதெல்லாம் செய்யாத ஒரு தலைவன் எப்படி இஸ்லாமியர்களை கொல்லுவான்? அப்போ நம்ம பொது புத்தியில் சிந்திச்சு பார்க்கணும்ல. அப்போது நமக்கு தோணுது, பல இந்த இஸ்லாமியர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் பிளவை ஏற்படுத்தணும். இஸ்லாமியர்கள் விடுதலை புலிகளோட சேர்ந்து நின்றாங்க அப்படின்னா தனி நாடை அடைஞ்சிருவாங்க. இன்னைக்கு எப்படி சீமானோட இஸ்லாமியர்கள் சேர்ந்தாங்கன்னா அரசியல் அதிகாரத்தை பிடிச்சிருவாங்கன்னு தமிழ்நாட்டில் சூழ்ச்சி நடக்குதோ, இதே சூழ்ச்சி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏன் நடந்திருக்க கூடாது? கையில் இஸ்மாயில்னு பத்தை குடிச்சிட்டு நாதுராம் கோட்சே காந்தியை கொன்னான். ஏன்? தன்னை இஸ்லாமியனாக பதிவு செஞ்சு கலவரத்தை உண்டு பண்ணான். ஒரு விடுதலை புலிகளினுடைய உடையை அணிந்து கொண்டு ஏன் நீ ஒரு அந்த தாக்குதலை நடத்தி இருக்கக்கூடாது? இது வந்து விடுதலை புலிகளினுடைய பல அமைப்புகள் நடந்திருக்குது. இது மாத கணக்கில் உட்கார்ந்து ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு டிபேட் இது. ஏன்னா இதை வந்து எடுத்தங்கோத்தம் நம்ம பேசியிருக்க முடியாது. சரி, நான் தவறு நடந்துருச்சுன்னே வச்சுக்கிருவோம், நான் வருந்துறேன். இந்த தவறையே நினச்சி நினச்சி எதிர்காலத்தினுடைய வாழ்க்கையை நம்ம ஏன் கேள்விக்குறியாக்கணும்? இப்போ நமக்கு என்ன பாதுகாப்பு? அன்னைக்கு நம்ம இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விடுதலை புலிகள் கொண்டுட்டாங்க. இப்போ நம்ம சுதந்திரமா இருக்கோமா? இப்போ நமக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்குது? ரோட்டில் தனியாக போக முடியுதா? நாலு கஞ்சா கொடிகள் ஒன்று சேர்ந்தா ஒருத்தரை கொலை செஞ்சிடறான் காசுக்காக வேண்டி. என்ன பாதுகாப்பு இருக்குது?
இது ஒரு விஷயம். இப்போ ஹுமாயூன் அண்ணன் விஷயத்த சொன்னீங்க. அரசியல் ரீதியாக அவர் எனக்கு துணை நிற்கிறாரு என் உரிமைகளை மீட்டுறதுக்கு. எனக்கு வந்து நான் அதிகாரத்தை இழந்துட்டேன், அந்த அதிகாரத்தை மீட்டணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது, அதுக்கான வலிமை எனக்கு இல்லை. என்னோட சேர்ந்து அவர் எனக்கு துணை நிற்கிறாரு, உன் உரிமைக்கு நான் துணை நிற்கிறேன். அவர் வழிபாட்டை இழந்துட்டார். அவர் சைவராக இருந்தவர், வைணவராக இருந்தவர், இந்துங்கிற ஒரு கோட்பாட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டார். இப்போ அவர் உணர்றாரு, நான் இந்து இல்லை, என்னுடைய மதம் சைவம், என்னுடைய மதம் வைணவம், அதைத்தான் நான் மீட்டணும். என்ன என்னை இந்துன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டான் இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்ல போகும்போது அவருடைய வழிபாட்டு மீட்சிக்கு நான் துணை நிற்கணுமா இல்லையா? அது என்னுடைய கடமையா இல்லையா? அவர் ஏன் உரிமைக்கு நிற்க போகும்போது டபுள் சைடு லவ் தானே பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஒன் சைடு லவ்ங்கிறது பியூட்டிஃபுல்லாக இருக்காதுல்ல. அதனால தான் ஹுமாயூன் அண்ணன் சீமானோட துணை நிற்கிறார். ஒரு கோயில் வாசலில் போய் நிற்கிறதுனாலயே நான் ஷிர்காயிர மாட்டேன். ஷிர்க்குங்கிறது எப்போ ஆகும் அப்படின்னு கேட்டால், இறை படைத்த இறைவனை விட்டுவிட்டு இன்னொரு இறைவனை வணங்கும் பொழுதுதான் ஷிர்க்கு. நான் வணங்குற நோக்கத்தில் அங்கே போய் நிற்கலை, என் சகோதரனுடைய உரிமையை மீட்கிறணுங்கிற நோக்கத்தில் போய் நிற்கிறேன். அது எப்படி ஷிர்காகும்? ஓகே.
கண்டிப்பா அருமையான ஒரு விளக்கத்தை நீங்க சொன்னீங்க. அடுத்து இன்னொரு கேள்வி கூட, இப்போ வந்து நம்ம தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கம் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம், அவர்கிட்ட தான் கேட்டிருந்தேன். அதே கேள்வி தான் இப்போ வந்து உங்கள்கிட்ட வைக்க போறோம். இப்போ வந்து தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு சொல்லும்போது இங்க இருக்க வேண்டிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து தன்னுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு சொல்றாரு. இப்போ திருமாவும் வந்து சான்ஸ் கிடைக்குமோ நான் வந்து தமிழ் தேசிய அரசியல் தான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஆனால் சீமான் எடுக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலுக்கும் இவர்களுடைய தமிழ் தேசிய அரசியலுக்கும் எந்த மாதிரி வித்தியாசத்தை பாக்குறீங்க? ஏன் இவர்களை தவிர்த்து விட்டு நீங்க அண்ணன் சீமான் கூட நிக்கிறீங்க?
இதே திருமா அண்ணன் திமுகவை எப்படியெல்லாம் எதிர்த்திருக்காரு, காணொலி காட்சிகள் இருக்குதா இல்லையா? அவங்கெல்லாம் சரணடைஞ்சிட்டாங்க, இவர் சரணடையலை. இதுதான் வித்தியாசம். நம்மளையெல்லாம் தாண்டி இவன் ஒருத்தன் தனிச்சு நின்று தனித்துவமான ஒரு வரலாற்று நாயகனாக மாறிக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற ஒரு உள்ள ஒரு சின்ன காழ்ப்புணர்ச்சி தான், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் நம்மளால் அப்படி செய்ய முடியலையே, அந்த பொறாமை என்றைக்குமே இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, பொறாமைங்கிறது ரெண்டு விஷயத்துல தான் இருக்கணும். ஒன்று, தர்மம் செய்கிறதுல, அவனை மாதிரி என்னால் என்ன செய்ய முடியலை, கொடை கொடுக்க முடியலையேங்கிற பொறாமைப்படலாம் ஒருத்தனை பார்த்து. இன்னொன்று, அவனை மாதிரி என்னால் அறிவாளியாக இருக்க முடியலையே அப்படின்னு பொறாமைப்படலாம். ஆனால் காழ்ப்புணர்ச்சி படக்கூடாது. இவங்க படுறதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி. நான்லாம் சீமான் மீது வைக்கிறது பொறாமை. சீமான் மாதிரி ஒரு தலைவனை நம்ம இழந்துடக்கூடாது, அவனுக்கு துணை நிற்கணும், அவனுடைய அறிவாற்றல் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறதான் நான் வித்தியாசம். இந்த ரெண்டு.
அவங்களுடைய அரசியல் கோட்பாடே வித்தியாசம் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, கடைசியா வந்து அரசியல் சார்ந்து
இது இதுதானே மக்களுக்கு தேவையானது. மதம் சாதி இதெல்லாம் கடந்து வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு தீனின்னு ஒன்று போடணும்ல. மதத்தை வாழ வைக்கிறது மனிதர்கள், மனிதர்களை வாழ வைக்கிறது உணவு, உணவு உற்பத்தி ஆகிறது பூமி. இப்போ பூமி மலடாயிட்டா உணவு எப்படி உற்பத்தி ஆகும்? மதங்கள் சாமி வாழணும்னா முதல்ல பூமி வாழணும், அதுக்கப்புறம் தான் சேர்த்து சாமியும் வாழணும்.
ஓகேண்ணா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இஸ்லாமியர்களுடைய வாக்கு இத்தனை ஆண்டு காலம் திராவிடத்தை நம்ம ஏமாந்துட்டோம். திரும்பவும் வந்து சிறுபான்மையர் வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து இந்த திமுகவுக்கு வாக்களிக்கணும், இல்லைன்னா வந்து அதிமுக வாக்களிக்கணும் அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
என்னுடைய இஸ்லாமியர்களுக்கு என்னுடைய முன்னத்தியராக இருக்கக்கூடிய பழனி பாபா அவர்கள் சொன்னதை தான் நான் ஒரு ஐந்து ஆண்டுகளாக நான் எல்லா மேடைகள்லையும் வலியுறுத்திக்கிட்டு வர்றேன். மார்க்கத்தோடு வாழ்வது எவ்வளவு அவசியமோ அதே போன்று மானத்தோடு வாழ்வதும் அவசியம். உரிமை இழந்து, நம்மளுக்கான அதிகாரத்தை இழந்து, மானம் இழந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம படிக்கிற கல்வி கல்வி அல்ல, நாம் குடிக்கிற தண்ணி தண்ணி அல்ல, நாம் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பாடு அல்ல, விஷம். நாம் சுவாசிக்கிற காற்று காற்று அல்ல, கந்தக துகள். இது எதுவுமே நமக்கானது அல்ல. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் எதுவுமே நமக்கான அரசியல் அல்ல. ஒவ்வொரு தேர்தல் வரப்போகும் போதும் மந்திரி வாயில பொய்யும் மக்கள் கையில் மையம் தான் இருக்குது. இதைத்தான் நான் என் மக்களுக்கு உணர்த்துறேன். கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடைங்க. சிந்திக்கும் சமூகம் என் சமூகம். என் இறைவன் அப்படி தான் சொல்கிறான், சிந்தியுங்கள், சிந்திப்பவர்களுக்கு தான் இந்த குர்ஆன் வழிகாட்டுங்கிறான். அந்த குர்ஆனை நான் படித்தேன், சிந்திச்சேன், சீமானோட நிற்கிறேன்.
நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி.